பட்டு குழந்தைகள் வாருங்கள் பட்டு குழந்தைகள் வாருங்கள் பறவை கப்பல் பாருங்கள் விட்டு சிறகை விரித்தபடி விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள் உலகை சுற்றி வந்திடுமே உலகை சுற்றி வந்திடுமே உயர உயர பறந்திடுமே எல்லை இல்லா நற்பயனை எல்லை இல்லா நற்பயனை எவர்க்கும் தந்துடுமே விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே மண்ணில் உள்ள வளத்தையெல்லாம் மண்ணில் உள்ள வளத்தையெல்லாம் உண்மையாக சொல்லிடுமே தகவல் தொடர்பில் உதவிடுமே தகவல் தொடர்பில் உதவிடுமே தன்னிச்சையாக இயங்கிடுமே தட்ப வெப்பநிலையாவும் தட்ப வெப்பநிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே அருகில் சுற்றும் கோள்களையும் அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே உருவில் சிறிய இடங்களையும் உருவில் இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே கனிமவளமும் கனிமவளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே மனித உயிரை காப்பதற்கே மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே இதுவரை சொன்னது எதை என்று இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா இன்னும் கூட தெரியலையா அதுதான் உலாவரும் செயற்கைக்கோள் அதுதான் உலாவரும் செயற்கைக்கோள் அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே நன்றி